அழுவிறதா சிரிக்கிறதானே தெரியல இவ்வளோதான் ரொம்ப படித்து உலகறிவுன்னு நினைச்சாலும் ஒருத்தன் சப்பையாக ஆன்லைனில் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜில் பதினஞ்சாயிரம் ரூபாய் எங்கிட்டருந்து ஆட்டையை போட்டாங்க கதையை சொல்கிறேன் கேளுங்கள் உங்களுக்கு உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் உங்கள் நண்பர்களோட இதை ஷேர் பண்ணுங்கள் கோயம்புத்தூர்லேருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹோட்டல் தொழிலதிபர் அவர் அவர் வாட்ஸ்அப்பில் இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வருது ஐ நீட் அ ஹெல்ப் நான் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன் அவர்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் ரொம்ப ரேராக வரும் அவர்கிட்ட இப்படி ஒரு மெசேஜா நான் உடனே சார் என்ன சொல்லுங்கள் அப்படின்னா ஒரு ரூபாய் எனக்கு உடனே அனுப்பு அப்படின்னு ஒரு அடுத்த மெசேஜ் நான் ஓகே சார் நம்பரு அப்படின்ற ஒரு நம்பர் ஒன்று அனுப்பியிருந்தாரு அந்த நம்பரை வந்து நான் செக் கூட பண்ணல பணத்தை அனுப்பிட்டு பார்த்தா ஏதோ யோகேந்தர்னு சொல்லிட்டு வேறு ஏதோ பேர் வருது அப்போ தான் எனக்கு டவுட் வருது சார் நம்பரு இல்லாமல் வேறு ஏதோ நம்பருக்கு அனுப்ப சொல்கிறாருன்னா ஒரு வேறு இது ஸ்கேமாக இருக்குமோன்னு நினைக்கிறதுக்குள்ள வர போச்சு அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் நான் நினச்சா மாதிரியே என்ன செஞ்சில் காலேயும் ஃபோனை வாட்ஸ்அப் ஹேக் பண்ணிட்டான் நீ ஒரு ஐநூறாவது கால் எனக்கு இந்த மாதிரி பண்ணுறது இத்தனை பேர் பல பேருக்கு மெசேஜ் போயிருக்கு சில பேர் பணத்தையும் அனுப்பியிருக்காங்க நான் ஏற்கனவே சைபரில் வந்து க்ரை சைபர் க்ரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன் எவரோ ஒரு தக்குறுகளை போந்து ஆட்டையே போட்டு போயிட்டாங்க நெக்ஸ்ட் டைம் யாராச்சும் உங்கள்கிட்ட இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் இருந்து பணம் கேட்குறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு கன்ஃபார்ம் பண்ணாமல் யாருக்கும் இந்த மாதிரி டக்குன்னு எடுத்து ஒரு எமோஷ்னலில் என் யோசிக்காமல் அனுப்பி விட்ராதிங்க சுட சுட சுட்டுன்னு வந்துருக்குறேன் இது சுட்ட கதை இல்லை உண்மையிலேயே பட்ட கதை